அம்மா நீ வாழ்க, அமளிய நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க.
மரியாயே வாழ்க. அன்பான Mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இயேசு பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மாபெரும் ஜூபிலி ஆண்டில் நாம் இருக்கிறோம். இந்த மாபெரும் ஜூபிலி ஆண்டில் மாதாவுடைய பிறந்த நாளையும் மிக கிராண்டாக நம்முடைய Mariyannaikanapor சேனல் கொண்டாட போகுது. எப்படின்னா, மாதாவின் பிறந்த நாளுக்காக இருபத்தி ஐந்து வகையான போட்டிகளை உங்களுக்கு Mariyannaikanapor சேனல் தருது. இந்த இருபத்தி ஐந்து வகையான போட்டிகளையும் நீங்கள் கலந்துக்கணும். குறிப்பாக பன்னெண்டு போட்டிகளுக்கு மேலே நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா Mariyannaikanapor சேனல் உங்களுக்கு சிறப்பு பரிசை தரப்போகுது. ஆக Mariyannaikanapor சேனலோடு தொடர்பில் இருங்கள். இந்த இருபத்தி ஐந்து வகையான போட்டிகளையும் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய முயற்சிகள், அது எப்படி இருந்தாலும் சரி, சிம்பிளாக இருந்தாலும் சரி, கிராண்டாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே நீங்கள் மாதாவுக்கு பிறந்த நாள் பரிசாக நீங்கள் காணிக்க ஒப்பு கொடுக்கணும். அதற்காக உங்களை Mariyannaikanapor சேனல் அன்போடு அழைக்கின்றது. தொடர்பில் இருங்கள் Mariyannaikanapor சேனலோடு. நன்றி. மரியாயே வாழ்க.